ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே துகாராம் சுவாமிகளை பற்றிய சிறிய விளக்கம். துகாராம் சுவாமிகள் விட்டலோட தீவிர பக்தர், கிருஷ்ணரின் தீவிர பக்தர்னு சொல்லலாம். பண்டரிபுரத்திலே வாழ்ந்தவர். அவருடைய கதைன்னு சொன்னாலே எல்லாரும் யோசிப்பா, அவ்வளவு ஒரு கேட்க கேட்க ஆனந்தமாக இருக்கும். அதே மாதிரி பஜனையும் பாடினார்னா அவ்வளோ கூட்டங்கள் வரும். தன்னை மறந்து பாடுவார். படிப்பிலே ஒரு முழுமையாக முதிர்த்தவர் கிடையாது. இறைவனுடைய நாமம்தான் அவருக்கு படிப்பே. அதனால் எதுவும் முறையாக கத்துண்டு அவர் பாடக்கூடியவர் கிடையாது. இறைவனுடைய நாமத்தை சொல்லி அதிலேந்து வரக்கூடியது தான் அவ்வளோ ஒரு பக்தி அப்படின்னு சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்றவர். இவர் பஜனை எல்லாம் பண்ணுறப்ப கூட்டங்கள் நிறைய வர்றதை பார்த்துட்டு அதே ஊரிலே பஜனை செய்யக்கூடியவரும் உபன்யாசம் செய்யக்கூடிய ஒருவர் இருந்தார். ராமேஸ்வர பட்டர்னு பேர், ராமேஸ்வர் பட்னு பேர். அவருக்கு இதெல்லாம் பார்த்தோன்னும் நம்மளுடைய பஜனையில் கூட்டம் இல்லையே, அவருக்கு இவ்வளவு வருதே அப்படின்னு பொறாமை ஏற்பட்டு போச்சு. எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டார் அவரை பற்றி. இதை காதில் வாங்கின துகாராம், ஐயோ நம்மளால் ஒருத்தர் பாதிக்கப்படுறாளே அப்படின்னு நினச்சிட்டு அப்போ கூட இவருடைய பாட்டை பற்றி நினைக்கல, நம்மளால் ஒருத்தர் பாதிக்கப்படுறாரே, அவர் பொறாமப்படுறாரே நினைக்காம பாதிக்கப்படுறாரேன்னு நினச்சி நேராக அவர் காலில் போய் நமஸ்காரம் பண்ணாராம். ஏன்னா அவர் அவ்வளவு படித்தவர், எல்லாம் முறையாக கற்றுண்டவர். அவர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணி தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்குறாராம். அதுக்கு அவர் சொல்கிறாராம், நீ ஒன்றுமே கற்றுக்கலை, அபங்கம் எழுதவோ பாடவோ உனக்கு தெரியாது, நீனா உன்னுடைய தற்புத்தியினால தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் நீ செய்யறது பெரிய ஒரு பாவங்கள், அதை கேட்குற வாழ்க்கை அதோட பெரிய பாவம், அதனால இதை நீ இதோட விட்டுடு, உன்னுடைய எழுதின புஸ்தகத்தங்களையும் உன்னுடைய பாடல்களையும் கொண்டு நீ ஆத்தாங்கரையில் தூக்கி போட்டுரு அப்படின்னு சொன்னாராம். சரி, அந்த பட்டர் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரிய விஷயாளி அவர், அவரை சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வரும்போது பாவங்கள் மக்களுக்கு ஏற்படுமோ, நம்மளும் பாவத்தை செய்யணுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் நமஸ்காரம் பண்ணிட்டு, நான் ஒரு அறிவில்லாதவன், இதேமாதிரி செஞ்சுட்டேன், இன்னுமே உடனே இதேமாதிரி தப்பு நடக்காதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துன்னு மூட்டையாக எடுத்துன்னு போய் அவரோட புஸ்தகத்தெல்லாம் எடுத்துன்னு போய் ஆத்தாங்கரையில் போட்டுட்டாராம். ஆத்தாங்கரையில் போட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்தாராம். அவள் மனைவிட்ட சொன்னாராம் விஷயத்தெல்லாம். அப்படியே சொல்லிட்டு இருந்த ஒன்றும் அவ்வளோ ஆறுதல் சொன்னாலாம். இருந்தாலும் விட்டலா விட்டலா விட்டலான்னு நினச்சிட்டு அப்படியே தூங்கிட்டார். கார்த்தால ஒரு 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் ஓடி ஒருத்தர் வந்தாராம். கதவை தட்டினார். தட்டின உடனே யார் இப்போ இந்த நேரத்தில் வராளேன்னு திறந்து பார்த்தா அந்த கோயிலோட வரும்போது பிரதான குருக்கள், பிரதான பட்டாச்சாரியார் அவர் வராராம். அவர் என்ன செய்கிறார், பட்டர் எடுத்துட்டு நேராக அந்த மூட்டையை வந்து தலையில் எடுத்துட்டு வரார். சொட்ட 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 வந்து நிற்கிறார். சரி, என்னடா அது இவர் வந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மூட்டை ஆத்தாங்கரையிலேருந்து இருந்ததா, நீங்கள் ஏன் நான் தான் ஆத்தாங்கரையில் போட்டேனே, உங்களுக்கு ஏது கிடைச்சிது இந்த மூட்டை அப்படின்னு இவர் கேட்குறார். நான் ஆத்தாங்கரைக்கெல்லாம் போகலை, விட்டல் அது வந்து எடுத்துன்னு வந்துட்டான் அப்படின்னாராம். விட்டல் எடுத்துன்னு வந்துட்டாரா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொல்கிறாராம், நான் கார்த்தால கோயிலை வந்து திறக்கிறேன், திறந்த உடனேயுமே அந்த இடத்துல வந்து சுவாமி மேலே இந்த மூட்டை இருந்தது. விட்டல் வந்து அதை வச்சுட்டு இருந்திருக்கார், சுவாமி மேலே இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக போயிடுத்து. உடனே அந்த மூட்டையை அவுத்து பார்த்தா உங்களுடைய புஸ்தகங்கள் எல்லாமே அதில் இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக போயிடுத்து. அதனால தான் உடனே நேராக வந்து பார்த்து உங்கள்கிட்ட கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே ஆச்சரியமாக போயிடுத்து. விட்டலா, என்னை மன்னிச்சுடு, நான் புலம்பி அழுதது உன் காதில் விழுந்துருத்தா, என்னை மன்னித்துட்டியா நீ, உன்னோட கருணையே கருணை, எனக்காக நீ வந்து புஸ்தகத்தை தூக்கிட்டு சுமந்தையா அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணி அழுதாராம். உடனே ஊர் மக்களுக்கெல்லாம் இதோட அதிசயங்கள்லாம் தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே மக்கள்லாம் எல்லாரும் கூடி வந்துட்டா. இந்த ராமேஸ்வர் பட் வந்து அவர் காலில் விழுந்து, நேராகவே உனக்கு காட்சி கொடுத்துருக்காரே விட்டல் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்தாராம். அபச்சாரம் என் மேலே, என் காலிலெல்லாம் விழாதீங்கயோ, நீங்கள் பெரியவா, எல்லாமே விட்டலில் போய் விட்டலை போய் பார்த்து காலில் விழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோயிலுக்கு போய் விழுந்தாளாம். விழுந்துட்டு பாட ஆரம்பிச்சிட்டாளாம். விட்டலை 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 பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு பாட ஆரம்பிச்சிட்டாளாம். உணர்ச்சி வசமாக பாட ஆரம்பிச்சிட்டாளாம். பாண்டுரங்கா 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 எனக்காக வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு பாடுன்னு அழ ஆரம்பிச்சிட்டாளாம். கண்ணுருகி அப்படியே மனசு அப்படியே உருகி கண்ணால் தண்ணி கொட்டிகிட்டே இருக்கு. பாட ஆரம்பிச்சிட்டாளாம். எப்பேற்பட்ட பக்தியை பாருங்க. எப்பேற்பட்ட பக்தி சாமானியப்பட்ட விஷயங்கள் அல்ல. துகாராமனுடைய கதை நமக்கெல்லாம் உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவனருள் பெறுக. அடுத்த வாரம் சந்திப்போம். கோவிந்தா கோவிந்தா. நமஸ்காரம்.
ஜெய்.